வரிகள் ரொம்ப எளிமையாக இருக்கும், ஆனால் அதோடைய அர்த்தங்கள் ரொம்ப ஆழமாக இருக்கிற மாதிரி இந்த ரெண்டு லைன் வந்து ரொம்ப ஆழமாக பதிஞ்சிட்டு. ஒரு முறை கல் கோவிலுக்குள் சென்றது, அது கடவுளாகிவிட்டது. ஆனால் மனிதன் 1000 முறை கோவிலுக்குள் சென்று வருகிறான், ஆனால் மனிதனாகுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இருக்கு இல்லைங்களா? அமிதீஷ்க்கு 1 வீக் காய்ச்சல்லாம் சரியாகி இன்னைக்கு தான் ஸ்கூலுக்கு வந்து போயிருக்கான். அதனால அவனுக்கு பனானாவும் நட்ஸ் வச்சு ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டேன். ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் லீவ் போட்டுட்டு இன்னைக்கு ரிவ்யூ இருக்கு அமிதேஷ்க்கு. அதனால ஆஃபீஸ் லீவு சரி சிம்பிளாக வெறும் ஒயிட் ரைஸ் தயிர் வச்சு முடிச்சலாம் தான் மனசு தோணுச்சு. ஆனால் கேட்கவே இல்லை. அதனால வெண்டைக்காய் பொரியல் பண்ணி நேற்று வச்ச வெண்டைக்காய் சின்ன வெங்காயம் பூண்டு போட்ட காரக்குழம்பு கொஞ்சமாக இருந்தது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா வெண்பொங்கலும் தேங்காய் சட்னி வச்சு முடிச்சிட்டேன். ஸோ அது கூடயே பழைய சாதமை தந்து தயிர் சாதமாக மேக் பண்ணிவிட்டு அந்த பழைய சாதம் தண்ணியில் நீர்மோர் பண்ணிவிட்டு அது எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஒரு ஷார்ட்ஸில் போடுறேன். ஸோ ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸ் இப்படி தான் இருந்துச்சு. கொஞ்சமாக பழைய சாதம், அந்த வெண்டைக்காய் சாதம், புளிக்குழம்பு தொட்டுக்க வச்சு நீர்மோர் கொடுத்து இன்னைக்கு லஞ்ச் ஓவர். ஸோ Anandha's Dreams வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க.